நடிகை ரம்பா இப்ப எப்படி இருக்காங்க தெரியுமா? அட அப்படியே தான் இருக்காங்க. நடிகை ரம்பா தென்னிந்திய அளவில் முன்னணி நடிகையா இருந்தாங்க. விஜய், அஜித் உள்ளிட்ட முன்னணி ஹீரோக்களுடன் ஜோடியா நடிச்சாங்க. சுந்தர் சியின் உள்ளத்தை அள்ளித்தான்ற படத்தின் மூலம் இவங்களுக்கு தமிழ்ல சிறப்பான அறிமுகம் கிடைச்சது. இந்த படத்துல நடிகர் கார்த்திக்கு ஜோடியா ரம்பா நடிச்சிருந்தாங்க. தொடர்ந்து அருணாச்சலம், காதலா காதலா, மின்சார கண்ணா, அன்புடன் உள்ளிட்ட பல தமிழ் படங்கள்ல இவங்க நடிச்சிருந்தாங்க. நடிகை ரம்பா ரஜினி, கமல், விஜய் உள்ளிட்ட முன்னணி ஹீரோக்களுடன் இணைஞ்சு நடிச்சிருந்தாங்க. தென்னிந்திய அளவில் ஏராளமான படங்கள்ல நடித்துள்ள இவங்களுக்கு தமிழ்ல நல்ல அறிமுகத்தை கொடுத்த படம் உள்ளத்தை அள்ளித்தா. இந்த படத்துல நடிகர் கார்த்திக்கின் ஜோடியாக நடிச்சிருந்தாங்க ரம்பா. படத்தை சுந்தர்சி இயக்கியிருந்த நிலையில முழுநீள நகைச்சுவை படமா இந்த படம் வெளியாச்சு. படத்துல கார்த்திக் கவுண்டமணி காம்பினேஷன் சிறப்பா அமைஞ்சிருந்தது. இந்த படத்தின் வெற்றி அடுத்தடுத்த முன்னணி ஹீரோக்களுடன் இணைந்து நடிக்கும் வாய்ப்பை ரம்பாவிற்கு கொடுத்துச்சு. ரஜினிகாந்த், கமல்ஹாசன், விஜய் உள்ளிட்ட முன்னணி ஹீரோக்களுடன் இணைந்து நடித்தாங்க ரம்பா. அருணாச்சலம், காதலா காதலா, மின்சார கண்ணா, அன்புடன், ஆனந்தம், மிலிட்ரி, த்ரீ ரோசஸ் என ஹிட் படங்கள்ல நடிச்சு ஏராளமான ரசிகர்களை கவர்ந்தாங்க. இவங்களோட கவர்ச்சிகரமான நடிப்பு ரசிகர்களை கட்டி போட்டுச்சு. தொடர்ந்து கடந்த 2010ஆம் ஆண்டில் இந்திரகுமார் என்பவரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க ரம்பா. இவங்களுக்கு ஒரு மகன் மற்றும் 2 மகள்கள் இருக்காங்க. தன்னுடைய குடும்பத்தினரின் போட்டோஸை அடிக்கடி சோசியல் மீடியாவில் பதிவிட்டு வருவாங்க ரம்பா. அந்த வகையில தன்னோட குடும்பத்தினருடன் அவங்க இருக்கும் போட்டோவை கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பதிவிட்டிருந்தாங்க. இந்த நிலையில இப்போ அவங்க தனியா இருக்கும் புகைப்படத்தையும் பகிர்ந்திருக்காங்க. காலங்கள் ஆனாலும் இளமை குறையாமல் ரம்பா அப்படியே உள்ளதாக ரசிகர்கள் இந்த போட்டோவுக்கு கமெண்ட் செஞ்சுட்டு வராங்க. புடவையில் மிகவும் எளிமையாக காணப்பட்டாலும் இந்த போட்டோ பழைய ரம்பாவை ஞாபகப்படுத்தும் வகையில அமைஞ்சிருக்கு. இன்ஸ்டாகிராமில் ரம்பாவை 7 லட்சத்திற்கும் அதிகமானவங்க ஃபாலோ செஞ்சுட்டு வராங்க. தொடர்ந்து தன்னுடைய குழந்தைகள், கணவருடன் தான் இருக்கும் போட்டோஸை அவங்க பகிர்ந்துட்டு வருவது ரசிகர்களை உற்சாகப்படுத்தி வருது. டிசம்பர் 21ஆம் தேதி இலங்கையில் நடக்க உள்ள ஹரிஹரன் இசை நிகழ்ச்சியிலும் தான் பங்கேற்க உள்ளதா ரம்பா தன்னோட இன்ஸ்டாகிராம்ல பதிவிட்டிருந்தாங்க. யாழ்ப்பாணத்தின் முற்றவெளி மைதானத்துல இந்த நிகழ்ச்சி பிரம்மாண்டமா நடைபெற உள்ளதையும் அவங்க குறிப்பிட்டிருந்தாங்க. இத்தனை காலங்களாக தன்னுடைய குடும்பம், குழந்தைன்னு என்றிருந்த ரம்பாவை இப்போ பொதுவெளிகள்ல அதிகமா பார்க்க முடியுது. விரைவில் சினிமாவிலும் என்ட்ரி கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கலாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனுக்குடன் கண்டு மகிழ எங்களது we Tamil cinema சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும்.